முன்னொரு காலத்தில் மிருகண்டு முனிவர் மற்றும் அவருடைய மனைவி மருத்மதி மிகவும் பக்திமான்களாக இருந்தார். ஆனால் அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் கவலைப்பட்டனர். சிவனை துதி செய்து ஒரு குழந்தை வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். சிவன் அவர்களுக்கு இரண்டு தேர்வுகளை வழங்கினார். நீண்ட ஆயுளுடன் கொண்ட அறிவில்லாத ஒரு மகன், சிறிய ஆயுளுடன் ஆனால் ஞானம் நிறைந்த ஒரு மகன் பிறந்தான். ஆனால் அவருக்கு 16 வயது முடிந்தவுடன் மரணம் ஏற்படும் என விதிக்கப்பட்டிருந்தது. மார்க்கண்டேயன் வளர்ந்தபோது மிகுந்த சிவபக்தியுடன் இருந்தான். 16வது வயது வந்தபோது யமதர்மன் அவனை அழைத்துச் செல்ல வந்தார். ஆனால் மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை அணைத்துக் கொண்டு ஓம் நம சிவாய என்று இறைத்துதியை பாடினான். யமன் அவனை தனது கூர்மானைக் கட்டையால் இழுக்க முயன்றபோது சிவன் கோபித்து யமனை வீழ்த்தி மார்க்கண்டேயனை ரட்சித்தார். சிவன் யமனை உயிர்ப்பித்து மார்க்கண்டேயனுக்கு நீண்ட வாழ்வு வழங்கினார். இவ்வாறு மார்க்கண்டேயன் இறந்தே ஆக வேண்டும் என்ற விதி கூட சிவபக்தியினால் மாற்றப்பட்டது. இதைச் சித்தரிக்கும் பல தொல்கதைகள் உள்ளன. மேலும் இது போன்ற கதைக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.